கதையோட ஆரம்பத்துல ஒருத்தர் ஒரு பார்க்ல நடந்து போயிட்டு இருக்காரு. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு சின்ன குழந்தை ஒரு பொம்மையை வச்சு அழுதுகிட்டு இருக்கு. சரி என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட போயிட்டு கேட்கிறாரு. அந்த குழந்தை தன்னுடைய பொம்மையை உடைச்சதுக்காக அழுதுகிட்டு இருக்கு. இவர் என்னென்னமோ சொல்லி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாரு. இருந்தாலும் அந்த குழந்தை அழகை அடுக்கிற மாதிரி இல்லை. சரி, அவருக்கு ஒரு பிளான் பண்ணுது. அந்த பொம்மையை வாங்கிக்கிட்டு நீ நாளைக்கு வா, இதை நான் உனக்கு ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்த நாள் அவரும் வர்றாரு, அந்த குழந்தையும் வருது. ஆனா அந்த ஆளுகிட்ட அந்த பொம்மையே இல்லை. அந்த பொம்மை கொடுத்ததா சொல்லி ஒரு லெட்டர் அந்த குழந்தைகிட்ட கொடுக்குறாரு. என்ன இருக்குன்னு சொல்லி படிச்சு பார்த்தாக்கா, ஜெனி, நீ என்னை ரொம்ப நல்லா வளர்த்த, என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் எனக்கு இந்த உலகத்தை சுத்தி பார்க்கணும்னு ஆசை, நான் போய் சுத்தி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர்ல போட்டிருக்கு. சரின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை அந்த குழந்தை சந்தோஷமா வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிடுது. 2 வாரம் கழிச்சு அந்த பார்க்குக்கு அவர் அந்த பொம்மையை கொடுக்க அந்த குழந்தைகிட்ட வராரு. பார்த்தாக்கா அந்த பொம்மை வந்து முன்ன மாதிரி இல்லை, ரொம்ப சேஞ்சஸ் இருக்கு. அந்த குழந்தை இது ஏன் பொம்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அதுக்கு அவர் ஒரு லெட்டர் கொடுக்குறாரு, அந்த பொம்மை கொடுத்ததா சொல்லி. அந்த லெட்டர்ல என்ன போட்டிருக்குன்னா, நான் ரொம்ப நாள் சுத்தினேன்ல, அதனால என்னோட உருவத்துல நிறைய சேஞ்சஸ் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர்ல போட்டிருக்கு. சரின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அந்த லெட்டரை வாங்கி வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிடுது. இது நடந்து நிறைய வருஷம் கழிச்சு ஒரு நாள் அந்த சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு ஆனதுக்கு அப்புறம் தவறுதலா அந்த பொம்மை உடஞ்சிருது. அந்த பொம்மைக்குள்ள ஏதோ ஒரு லெட்டர் ஒன்று இருக்கு. அதை அந்த பொண்ணு பார்க்குது. என்னன்னு எடுத்து படிச்சு பார்த்தாக்கா, அவர் ஒரு பெரிய ஃபேமஸான ரைட்டர், பிரெஞ்சு காஃப்கான்னு அவர் எழுதியிருக்கிறாரு. அன்னைக்கு என்ன நினைச்சிருந்து அப்போ இருக்கிற வயசுக்கு உனக்கு புரியாது, ஆனா இப்போ இருக்கிற வயசுக்கு புரியும். நீ இதை பார்க்கும்போது நீ கண்டிப்பா பெரிய பொண்ணு ஆயிருப்ப. உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீ லவ் பண்ற ஒரு விஷயம் உன்னை விட்டு போச்சுனாக்கா அது ஒரு வேற ஒரு வகையில வேற மாதிரி திருப்பி உன்கிட்டயே வரும் அப்படின்னு சொல்லிட்டு போய் போட்டிருக்கு. இது பிரெஞ்சு காஃப்காவோட லைஃப்லயே நடந்திருக்குது. அவர் வாழ்ந்துட்டு இருந்த காலத்துல அவர் யாரும் ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க. இப்போ இந்த உலகமே அவர் பெரிய ரைட்டரா கொண்டாடுது. ஆனா அந்த டைம்ல அவர் ஒரு ஆளாவே யாரும் சட்டை பண்ண மாட்டாங்க. நிறைய கஷ்டம், நிறைய சோகம். அவர் லைஃப்ல பல கஷ்டங்களை கடந்து சின்ன வயசுலயே இறந்து போயிட்டார். அவருக்கு அந்த புகழ் வந்து செஞ்சுனா கேட்டாக்கா, ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ரைட்டர்கள்ல அவரும் ஒருத்தரானார். அந்த கதையில வந்த மாதிரி பிரெஞ்சு காஃப்காவுக்கு நடந்தது. உங்களுக்கும் நான் சொல்ற விஷயம் அதுதான். நீங்க ஒரு விஷயத்த லவ் பண்றீங்க, நேசிக்கிறீங்க, அந்த விஷயம் என்னவா வேணா இருக்கலாம். அது ஒரு பொண்ணா இருக்கலாம், அது ஒரு பொருளா இருக்கலாம், அது ஒரு இடமா இருக்கலாம், நீங்க அடைய வேண்டிய கோலா இருக்கலாம்.
அது உங்கள் லைஃப்பை விட்டு போச்சுன்னா கவலைப்படாதீங்க. ஏன்னா அதுவே திரும்பி ஒரு நாள் வேற மாதிரி உங்கள் கைக்கு வந்து சேரும். நன்றி. வணக்கம்.